எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம் மாவட்ட ஆட்சியர் கொடியேற்றி வைத்து மூவர்ண பலூன்களை பறக்கவிட்டு காவல்துறையின் அணிவகுப்பை ஏற்றுக்கொண்டார். நாடு முழுவதும் இன்று எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதேபோல் கோவை வ உ சி மைதானத்தில் கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து சுதந்திர தின விழாவில் போலீசாரின் அணிவகுப்பு மரியாதையை மாவட்ட ஆட்சியர் ஏற்றுக்கொண்டார். இதனை அடுத்து மூவர்ண பலூன்களை குழந்தைகளுடன் மாவட்ட ஆட்சியர் வானத்தில் பறக்கவிட்டார். தொடர்ந்து கோவை மாநகர மற்றும் மாவட்ட போலீசார் எண்பத்தி மூன்று பேருக்கு, அரசு அலுவலர்கள் நூத்தி நாற்பது பேருக்கு மற்றும் சுதந்திர போராட்ட வீரர்களின் வாரிசுகள், மொழி போராட்ட தியாகிகள் என பலருக்கும் பாராட்டு சான்றிதழ் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளின் கண்கவரும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. அதேபோல் வாகா எல்லையில் நடைபெறும் போலீசாரின் அணிவகுப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது.
எனக்கு வெற்றி, வெற்றி, வெற்றி.
தியாகத்தின் மேன்மையை எடுத்து கூறும் காவி நிறமும், அமைதியை எடுத்து எங்கும் வெண்மை நிறமும், செழிப்பை எடுத்து கூறும் பச்சை நிறமும். கார்த்திகேயன் உதவி ஆய்வாளர் கோவை மாநகரம் அவர்கள் தலைமையில் வீர நடை போட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள்.
சாதி சமய சண்டைகள் எல்லாம் உலகம் படைக்க எழுகவே, சுற்றம் பூமி சூழ்ந்த வானம் எங்கும் புகழ் எழுகவே, நல்ல திட்டம் செயல்படுத்தி நாடு வாழ எழுகவே, நாட்டிற்காக நாளும் உழைக்க நல்ல உள்ளம் எழுகவே.
அவர்களை தொடர்ந்து கோவை மாநகர ஆயுதப்படை இரண்டாவது அணி ஒய் யோவான் உதவி ஆய்வாளர் கோவை மாநகரம் அவர்கள் தலைமையிலும், இவர்களை தொடர்ந்து கோவை மாவட்ட ஆயுதப்படை ஐந்தாம் அணி திரு பி அழகுதுரை உதவி ஆய்வாளர் கோவை மாவட்டம் அவர்கள் தலைமையிலும், அதனைத் தொடர்ந்து தீயணைப்பு மற்றும் மீட்பு அதிகாரி அவர்களுடைய தலைமையிலும், அவர்களை தொடர்ந்து ஊர்காவல் படை ஆண்கள் கோவை மாநகர் திரு ஏ சேகர் அவர்களுடைய தலைமையிலும், அவர்களை தொடர்ந்து ஊர்காவல் படை பெண்கள் இதோ நம் முன்னே திகழ் மிளிர் அணி வகுப்பினை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை தொடர்ந்து ஊர்காவல் படை ஆண்கள் கோவை மாவட்டம் திரு சுப்பிரமணியன் அவர்களுடைய தலைமையிலும், அவர்களை தொடர்ந்து போக்குவரத்து காப்பாளர் பிரிவு ஆட்டோ எனும்படி வீர மறவர்களின் அணிவகுப்பு நிறைவுற்ற நிலையில் அணி தலைவர்களை அணிவகுப்பு தலைவர் மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் அறிமுகப்படுத்திக் கொண்டிருக்கும் அற்புத தருணம் இது.
Good morning, sir. I'm Sahana, R S P Commander of Doctor N G P Arts and Science College, sir. Nice to meet you, sir. R S P Commander, S S V M Boys School, R. Lakshmi.
குடும்ப வாரிசுதாரர்களுக்கு அவர்களை கௌரவிக்கும் பொருட்டு பொன்னாடை அணிவித்து மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தனது சிறப்பான மரியாதையை செய்து கொண்டிருக்கும் தருணம் இது. அவர்களை தொடர்ந்து மொழி போரிற்காக தங்கள் இன்னுயிரை தந்திட்ட
அலிபுரம் சிறையில் ரெண்டு புள்ளி ரெண்டு ஐந்து வருடங்கள் இருந்தவர். சிறையில் இருக்கும் குடிக்க தண்ணி சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு சிறப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள்.
அதனைத் தொடர்ந்து நமது நாட்டுப்புற கலைகளில் ஒன்றான வள்ளி கும்மி ஆட்டம்.
Thiru P A Arun, Inspector of Police, Cyber Crime. Srimati P Vetri Selvi, Inspector of Police, D three, Podanur. Shri R Vinod Kumar, Inspector of Police, E one, Singanallur. Thiru E Vasanth Kumar, Sub Inspector of Police, D one, Ramanathapuram L and O. Thiru S Kumarapillai, Special Sub Inspector of Police, D four, Coimbatore L and O. Thiru K Chellamani, Inspector of Police, C one, Kattur. Thiru K Karthikeyan, Inspector of Police, C one, Kattur. Thiru
Garuda Voice.